Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செம்மையாக மழையில் நனைஞ்சிக்கிட்டு நான் வந்து வாகைமானில் இருக்கேன். ஒரு செம்ம பிளேஸு. நான் அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன், இது செகண்ட் டைமாக வரேன். இப்போ மழையும் பெய்யுது, கூலிங்கும் இருக்குது. இந்த வெயிலுக்கு வேற லெவலில் ஒரு பிளேஸு. ஆக்சுவலாக பின்னாடி நிற்கிறதுல ஜீப்பு, இந்த ஜீப்பில் தான் போக போகிறோம். ஸோ நான் எப்படி டூர் வந்தேன், அதுக்கு நான் ஆக்சுவலாக டூர் வந்தது வந்து பட்ஜெட் டூர், பஸ்ஸில் வந்தேன். அது எப்படி வந்தேன், அதுக்கெல்லாம் பேக்கேஜ் எப்படி, என்ன டீட்டெயில், நீங்களும் அடுத்த தடவை வரணும்னா எப்படி வரணுங்கிற டீட்டெயிலாம் நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வாகைமானில் ஒரு ஜீப் ரைடுன்னே சொல்லலாம், செம்மையாக இருக்கும். நான் போயிருக்கேன். இப்போ மலையில் இந்த செம்ம சில் கிளைமேட்டில் போக போகிறேன். ஸோ போக போக வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனல் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போக போகிற ஜீப் இதுதான். நாங்கள் வந்த பஸ்ஸு இங்கே போயிட்டுருக்கு. நாங்கள் எல்லாருமே ஜீப்பில் போயிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல ட்ரெக்கிங்கில் ஜீப்பில் போகிறது தான் ஒரு பெஸ்ட்டான ஃபீல். ஸோ அதனால் பஸ்ஸை ஒரு இடத்துல நாங்கள் பார்க் பண்ணிட்டு எல்லாரும் ஜீப்பில் ஏறிட்டோம். பட் இந்த மழையாக இருக்கிறதுனால இது ஃபால்ஸுக்கெல்லாம் குளிக்க போகல, இந்த மழையிலேயே குளிச்சுட்டு போகலாம் தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு மழை பெய்யுது, கிளைமேட்டும் லைட்டான ஒரு சில், செம்மையாக இருக்குது. நம்மளை வந்து இந்த ட்ரெக்கிங்கில் அதிரடியாக கூட்டிகிட்டு போகிறது உங்கள் நேம் ப்ரோ? விஷ்ணு. விஷ்ணு ப்ரோ தான் நம்மளை வந்து இப்போ அழைச்சிட்டு போகிறது. ஸோ ட்ரெக்கிங்லாம் பங்கமாக இருக்க போகுது. வீடியோ முழுசாக பாருங்க. ஃபோட்டோ பாயிண்ட் மெயினாக ஹில் ஸ்டேஷன் நம்ம போயிட்டாலே எல்லா இடத்துலையுமே மெயினாக அந்த டீ எஸ்டேட், அதாவது தேயிலை தோட்டம் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இப்பயும் அதிகமாக இருக்கிறது அதுதான், ரொம்ப அழகாக இருக்கிறதும் அதுதான். இந்த மழையாக இருக்கிறதுனால எங்களால் இறங்கி போய் பார்க்க முடியல. பட் இங்கேருந்து பார்க்குறோம், அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ இன்னும் ஹைட்டில் போகிறோம், அங்கேருந்து வியூ உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. செம்ம ஜாலியாக இருக்குது. இந்த மலையில் இப்படி தலையை வெளியே விட்டு ஜாலியாக அந்த கூலிங் காற்றை வாங்கிட்டு மலையில் நனைஞ்சிக்கிட்டு ஒரு செம்மையான ஒரு ட்ரக்கிங். இன்னும் மேலே போக போக இந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரே 5 ஜீப்பில் போயிட்டு இருக்கோம். ஒரு ஜீப் 2 ஜீப் இல்லை, 5 ஜீப். எல்லாம் ஃப்ரண்ட்ல போகுது. கடைசி ஜீப்பா நான் போயிட்டு இருக்கிற செம்ம ஏத்தமான ரோடு, சொயின்னு செம்ம ஸ்லோப்பாக ஏறி இப்போ திரும்பி சல்லுன்னு அப்படியே இறங்க போகுது. இங்க பாருங்க, ஸோ இதுதான் வாட்டர் ஃபால்ஸு. இங்கே தான் வந்தோம். பட் ஆனால் தண்ணி இல்லை, ஏன்னா மழையே இல்லை, குற்றாலத்துலேயும் தண்ணி இல்லை. ஸோ இப்போ மழை பெய்யுது. அநேகமாக இனிமேல் போக போக இந்த ஃபால்ஸில் தண்ணி ஊற்றும். இங்கெல்லாம் குளிக்க முடியுமான்னு தெரியல. குளிக்கலாம் வந்து
மொதல் அளவோட இருந்துச்சு. இப்போ இடையில ஒரு ஆள் இறந்து முடிச்சு.
ஸோ இது வந்து பால்வண்ண பாறை, இந்த இடத்தோட நேமு. இந்த பால்வண்ண பாறை அப்படிங்கிறது இந்த பேக் சைடில் இருக்குது. இதில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் வரும். இப்போ தண்ணி இல்லாத காரணத்தினால வாட்டர் ஃபால்ஸ் வந்து கட்டாயிருக்கு, எந்த விதமான இதுவுமே இல்லை. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா அங்கே குளிக்கிறதுக்கு முன்னாடி அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ அலோவ் பண்ணல. இப்போ தண்ணியே இல்லை, எங்கே போய் குளிக்கிறது? ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அலோவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற எங்களோட கைட் சொல்கிறாரு. ஸோ பிளேஸு செம்மையாக இருக்குது. மலையில் நனைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேஸை பார்க்குறதே தனி ஃபீலு. ஸோ அதே தான். இதுதான் இந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்கேருந்து பார்த்தா செம்மையாக தெரியுது. இப்போ மழை பெய்கிற தண்ணி மட்டும் இதில் வடிஞ்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து எந்த பிளேஸ்ல போகிறோம்? Pine forest. Pine forest. Next pine forest. So pine forest வந்து எல்லா ஏரியாலுமே இருக்கும். அதாவது ஊட்டி, கொடைக்கானல், மூணார், இது எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ அதே மாதிரி வாகைமானில் உள்ள பைன் ஃபாரஸ்ட் போகிறோம். ஸோ இப்போ இது வந்து ஃபைன் ஃபாரஸ்ட்டோட கீழ் மட்டம். இது ஆக்சுவலாக மேல் வியூ ஒன்று இருக்குது, கீழ் வியூ ஒன்று இருக்கான். இப்போது நாங்கள் வந்திருக்கிறது கீழ் மட்டம். சூப்பராக இருக்குது. பட் இங்கே ஒன்று என்ன அப்படின்னா அட்டைப்பூச்சி இருக்குமா. ஸோ வரவங்க சேஃபாக வாங்க. ஸோ இதுதான் ஃபைன் ஃபாரஸ்ட்.
தண்ணியில போய் நிக்கலாம் வாங்க.
சூப்பராக இருக்குது. வாவ், அங்கே எப்படி போகிறது? ஸோ இந்த இடத்துல ஒரு செம்ம பிளேஸ் இருக்குது. இங்கே தண்ணி ஓடுது. ஸோ இதை இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்குது. நம்ம ஒரு சாங்கில் டூயட் சீன்ஸ்லாம் பார்ப்போம், அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இது. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் போய் நம்ம உட்காந்து ஃபோட்டோ எடுத்தோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ மழையாக இருக்கிறனால இந்த இடம் வந்து நமக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் இந்த ஃபைன் ஃபாரஸ்ட் வந்து நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட் டைம் வாகைமானில் பார்க்குறேன்.
பக்காவாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்தப்போ இதெல்லாம் பார்க்கவே இல்லை. என்னை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் ஒரு ட்ரெக்கிங் பிளேஸ் தான். ஒருவேளை இவங்க சேஞ்ச் பண்ணி இடம் காட்டுறாங்களான்னு தெரில. ஸோ நான் போக போக அந்த வீடியோலேயே நான் ஜீப் அண்டு பஸ்ஸு எதில் வந்தேன், எப்படி வந்தேங்கிற டீட்டெயில் எல்லாமே ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஃபைனலில் சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ரொம்ப பட்ஜெட் டூரில் வரேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஊட்டி போயிட்டு வந்தேன். வெளிநாட்டிலேயே நம்ம வந்தோம்னாலே நம்மளுக்கு காசுலாம் அவ்வளோவா இருக்காது. ஸோ லோ பட்ஜெட் தான். ஸோ அந்த லோ பட்ஜெட்டில் எப்படி டூர் போகலாங்கிறது தான் இந்த வீடியோ. ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்களும் அந்த மாதிரி டூர் போய் என்ஜாய் பண்ணலாம்.
இந்த வாட்டி எப்படி அப்படியே போவான்.
அட்டகாசமான ஃபைன் ஃபாரஸ்ட் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டாக வந்திருக்கிற இடம் தான் மிட் வியூ. ஸோ இது வந்து ஒரு மலை மேலே ஏறி வியூ பார்க்க போகிறோம். அந்த மாதிரி தான் போய் அந்த இடத்தையும் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ நான் வந்திருக்கிற பிளேஸ் வந்து மிட் வியூ. இது வந்து ஒரு ஷூட்டிங் பாயிண்ட் அந்த மாதிரி இருக்கு. இதுக்குள்ளார வந்து ஜிப்லைனு, போட்டிங்கு, சைக்கிளிங் இதெல்லாம் இருக்கான். பட் இந்த மலை மேலெல்லாம் ஏறி போகிறாங்க. நம்மளும் போய் பார்ப்போம் வியூவை. வந்தோம் சுற்றி பார்க்க. ஸோ போய் சுற்றி பார்த்துடணும். சரி, ஓடி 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 ஓ சார், ஓடு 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 ஓடு, பார்த்து பார்த்து ஓடு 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 ஓடு. ஆஹா, ஜாலியா இருக்கா ஹுசைன்? எப்படி இருக்கு எப்படி இருக்கு? டேய் எப்படிடா இருக்கு சொல்றா, எப்படி இருக்கு? சூப்பர் சொல்லு, சூப்பர் சொல்லு. மேலதான் போனோம். சூப்பர் சொல்லு, நீ சூப்பர் சொல்லு, கை காட்டு. சூப்பரா?
இல்லையாண்டா
வா வா வா, ஏறி ஏறி மேல போ மேல போ, ஓடு ஓடு ஓடு.
நாங்க மூக்கு இந்த தங்கம் என்னடா என்னடா சொல்றான்?
அவன் என்ன சொல்றான் அப்படிங்கிறது எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான், லேட்டாக தான் புரியும். இடத்துல கேமரா வந்து அளவு கிடையாது. ஸோ நம்ம இல்லீகலாக தான் வீடியோ எடுக்கிறோம். ஒரு சூப்பரான வியூ, செம்ம அழகாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வாகைமான் வந்தேன்னு சொன்னது வந்து எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. நான் வாகைமான் வந்திருக்கேன், பட் ஆனால் இந்த மாதிரி பிளேஸ்லாம் பார்க்கவே இல்லைங்க. ஆனால் ஒரு ஒரு டிரைவருக்கு ஒரு ஒரு பிளேஸ் தெரியுது. ஸோ அவங்க ஒரு ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் செம்ம பிளேஸாக இருக்குது. இங்கே வந்து நிறையா இருக்குது. பட்டு எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து போயிட்டு நெக்ஸ்ட் நான் மூணார் போக போகிறேன். ஸோ அதனால் இங்கே போய் சாப்பிட போனோம் லஞ்சு. மழை பெஞ்சனால எங்களால் சில இடம் இறங்கி பார்க்க முடியல. இப்போ மழை இல்லாமல் அப்படியே ஒரு செம்ம கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இங்கேயே அப்படியே ஒரு பாயை போட்டு படுத்து தூங்கணும்னா வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் வாகைமானுக்கு இது சீசன் கிடையாது. ஆகஸ்ட்டில் தான் இங்கே வந்து சீசனாக. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பங்கமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹுசைன் இங்கே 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 ஒரு இடத்துல நிற்க மாட்டானே ஹுசைன். சப்ஸ்கிரைபர்லாம் அவனை கேட்குறாங்க. ஹாய் சொல்லு அவங்களுக்கு. ஹாய் சொன்னியா?
இவர் சரி, அப்படி போகலாம். ஹாய் சொல்லு. நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்கே சரி, எங்கே நம்ம வந்திருக்கோம் சார்? எங்கே வந்திருக்கோம்? டூர் வந்திருக்கோமா? ஆ, எப்படி இருக்கு இடம்?
சூப்பரா.
சூப்பராக இருக்கா?
அப்பாடா.
என்ன பண்ணுவோம்?
அப்படி போனோம்.
அப்படி போகக்கூடாது. அப்படி போனால் நம்ம கார் இங்கே இருக்கு, அப்படி போக முடியாது. பா, நம்ம இப்படி போகலாம். கமான், ஓடாத, வழுக்கும் வழுக்கும் வழுக்கும், ஓடாத ஓடாத, வழுக்கும் தம்பி, கைப்பிடி. சொன்னா கேட்கவே மாட்டான் தம்பி, வழுக்கும்டா. ஸோ அவன் பாட்டுக்கு நீ எங்கெல்லாம் தேடாத, நான் வருவேன்டாங்கிற மாதிரி ஃப்ரண்ட்ல அவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கான். ஹுசைன், மெதுவா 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 மெதுவா. ஸோ அடுத்ததாக எங்கே போக போகிறோம் தெரில, அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணி அப்படியே வரேன். இப்போ வந்து ஒரு ஒரு இடமா போயிட்டு இருக்கிற இடத்துல இப்போ வாகைமானோட டவுன் சிட்டி இதுதான். ஸோ இங்க அப்படியே மேகம் மூட்டத்தை பாருங்க. ஐயோ, வேற லெவல்ல மிஸ்ட் செம்மையா இருக்கு. இந்த மாதிரி மிஸ்ட் நான் நினைச்சேன் பார்க்கல வாகைமான்ல இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஊர் பக்கம்லாம் வெயில் வெளுத்து வாங்குதுல, ஸோ இங்கேயும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் வேற மாதிரி இருக்கு ஒரு ஒரு இடமும். பட் என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம்னா மழை, அந்த மழை தான். ஸோ இடையில நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு இப்போ அடுத்த இடம். இங்க பாருங்க, இது பேரு தான் பனியில போறது. இங்க பாருங்க, இதுதான் கிளைமேட்டுங்கிறது. ரோடே தெரியல, சுத்தமா தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஃபுல்லா மேகம் வந்து மூடிட்டு நாங்க அப்படியே போயிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஒரு டூர் பேக்கேஜா நம்மள அழைச்சிட்டு போவாங்க. அது Vagamon வந்தீங்க அப்படின்னா வரத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிருங்க இவங்களை, ஏன்னா இவங்களெல்லாம் விட்டா பிடிக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பாருங்க, இந்த மாதிரி ஒரு இடம் வாகைமான்ல இருக்குதான். வாஹ், செம்மையா இருக்குது. ஃபைனலா வாகைமான்ல என்னென்ன பிளேஸ் எல்லாமே பார்க்கணுமோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு செம்மையா என்ஜாய் பண்ணோம்.